பண விஷயத்தில் நேர்மையாக இல்லாதவங்க, அதாவது பண விஷயத்தில் நேர்மையாக இல்லாதவங்களோட உதவியை வந்து நாம் எப்போவுமே எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா வந்து இவங்க வந்து மனசில் வந்து அமைதியை ஏற்படுத்துறதுக்கு இவங்க உதவ மாட்டாங்க. யாருடைய உதவியை நம்ம நேடணும்னா எதிர்பார்க்கணும் அப்படின்னா பிற்காலங்களில் நம்ம இவங்க உதவி தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருடைய உதவிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா, யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா, யார் பண விஷயத்தில் நேர்மையாக இருக்காங்களோ அவங்க தான் வந்து ஒரு கடனாக வாங்குறாங்க, அதை திருப்பி கொடு சொன்ன மாதிரி திருப்பி கொடுக்குறவங்க, இவங்க இவங்க இவங்களோட இவங்களோட உதவியை தான் நம்ம வந்து பிற்காலங்களில் நமக்கு தேவை. இவங்க தான் வந்து நம்பிக்கையானவங்க. நம்பிக்கையானவங்கள தான் நம்ம வந்து நம்பிக்கையானவர்களிடம் வந்து நம்ம உதவி எதிர்பார்க்கணும். பண விஷயத்தில் நம்பிக்கை இல்லாமல் நடந்து கொள்கிறவரிடம் வந்து நம்ம எந்த உதவியும் எதிர்பார்க்கக்கூடாது. அப்படி எதிர்பார்த்தா என்னாகும் அப்படின்னா, அது நம்ம வந்து அவங்க வந்து அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒழுங்காக சொன்னபடி நடந்துக்க மாட்டாங்க. அதனால் என்ன ஆகும்னா மனசில் அமைதி இல்லாமல் போயிடும். ஒரு பழி உணர்ச்சி ஏற்படும், கோபம் வரும், அமைதி இல்லாமல் போயிடும். அதனால் உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிடும். அதனால் வந்து யார் பண விஷயத்தில் சொன்ன மாதிரி நடந்துக்கிறாங்க, நேர்மையாக நடந்துக்கிறாங்க, அவங்கள வந்து அவங்களோட உதவி தான் நம்ம எதிர்பார்க்கணும். பண விஷயத்த சொல்லுவாங்க, ஒரு இப்போ தரேன் அப்போ தரேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சரியாக அது மாதிரி நடந்துக்க மாட்டாங்க. நான் ரெண்டு நாள் கழித்து தரேன்பாங்க, அப்புறம் தரமாட்டாங்க. இது அப்புறம் வந்து கொஞ்ச நாள் க ரெண்டு மூணு நாள் கழித்து திரும்ப திரும்ப கேட்டால் அப்புறம் கொஞ்சமாக கொடுப்பாங்க. அப்படி அந்த மாதிரி வந்து அப்போ என்ன, கொடுத்தவங்களுக்கு வந்து மனசில் அமைதி இல்லாமல் போயிடும். அதனால் வந்து இது ஒரு அளவுகோலாக வச்சுக்கணும். அமைதி தான் நம்ம மனசில் அமைதி தான் நமக்கு முக்கியம். அப்படிங்கும்போது நமது மனதில் அமைதியின்மையை ஏற்படுத்துகிறவர்கள், வேண்டுமென்றே அமைதியின்மையை ஏற்படுத்துகிறவர்கள், இது போன்று பண விஷயத்தில் நேர்மை இல்லாதவங்க. பண விஷயத்தில் நேர்மை இல்லாதவங்க கிட்ட அவங்க மனசில் அமைதி இருக்காது. அதனால் வந்து பண விஷயத்தில் அமைதி யா பண விஷயத்தில் யார் அமைதியாக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நோய்களும் வராது. யார் பண விஷயத்தில் நேர்மை இல்லாமல் இருக்காங்களோ அவங்க அவங்களுக்கு கண்டிப்பாக நோய் வரும். இது வந்து சாபம் கிடையாது. உண்மையிலே அடிப்படையான உண்மை என்னென்னா, இப்போ வந்து பண விஷயத்தில் நேர்மையாக இல்லை ஒருத்தர் ஒருத்தர் அப்படின்னா அவங்க மனசில் எப்படி அமைதி இருக்கும்? ஏன்னா வந்து பணம் பணம் கொடுத்தவங்க வந்து இப்போது கொடுத்தவங்க வந்து கோவப்படுவாங்க. அது வந்து பணம் வாங்கினவங்களுக்கு தெரியும், பணம் வந்து வாங்கினவங்களுக்கு தெரியும். அப்படிங்கும்போது இந்த இந்த அமைதியின்மை இருக்குல்ல, அமைதியின்மை என்ன ஆகுனாக்கா, பணம் கொடுத்துட்டு அவங்க வந்து ரொம்ப கோவப்படுவாங்க. அப்போ வந்து பழி உணர்ச்சியெல்லாம் மனசில் வரும். இது வந்து வாங்கினவங்களுக்கு தெரியும். ம நமக்கு பணம் கொடுத்தவர் இப்படி தான் யோசிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினவங்களுக்கு தெரியும். அப்போ என்ன ஆகும்னா மனசில் அமைதி இல்லாமல் போகும், ஒரு நல்ல தூக்கம் வராது, கோபம் வரும், ஒரு வேலை செய்ய முடியாது. இந்த மாதிரியான ஒரு பணம் கொடுத்து உதவுனவங்களுக்கு இந்த மாதிரி அமைதி இல்லாமல் செய்கிறவங்களோட மனசு வந்து எப்படி அமைதியாக இருக்க முடியும்? அதனால் வந்து இந்த அமைதியின்மையே என்ன ஆகுனாக்கா உடம்புல நோயை வரவழைச்சிரும். உடம்புல நோய் வர்றதுக்கு காரணம் என்னன்னாக்கா வன்முறை உணர்ச்சி தான், அந்த பழி உணர்ச்சி தான், அந்த அமைதியின்மை தான் காரணம். மனசில் அமைதி இல்லாமல் போகுதில்ல, ஒரு ஒருத்தர்கிட்ட நம்ம பணம் கொடுக்குறோம், அவர் திருப்பி தரல, அப்போ வந்து நமக்கு மனசில் ஒரு கோபம் வருதுல்ல, நம்ம நம்பிக்கை நம்பிக்கையாக கொடுத்தோம், உதவி செய்கிறோன்னு சொல்லிட்டு கொடுக்குறோம், அவங்க வந்து கொடுக்காம ஏமாற்றும் போது நம்ம மனசில் வந்து இந்த கோபம் வருதுல்ல, ஒரு அமைதியின்மை, ஒரு பழி உணர்ச்சி, நம்மளை இப்படி ஏமாத்துறாங்களே ஏமாற்றிட்டாங்களே அப்படிங்கிற அந்த பழி உணர்ச்சி ஏற்படுது. அந்த மாதிரியான பழி உணர்ச்சி தான் நோய்களுக்கு காரணம். அதனால் நோய் இல்லாமல் வாழணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பண விஷயத்தில் நேர்மை இல்லாதவங்களோட உதவியை எதிர்பார்த்து வாழக்கூடாது. தயவுதாட்சினியும் இல்லாமல் இந்த மாதிரி ஆட்கள் வந்து பணம் ஒருத்தர் வந்து ப பணம் கேட்குறாங்க, அவங்க வந்து பண விஷயத்தில் நேர்மை இல்லாதவங்க நமக்கு தெரியும் அப்படின்னா தயவுதாட்சினியும் இல்லாமல் நம்ம தர முடியாது அப்படின்னு சொல்லிடலாம். இல்லை வேறு ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தவிர்த்துடலாம். அது ரொம்ப நல்லது, நமக்கு நாம் செய்கிற நல்லது, அது நமது உடல் ஆரோக்கியத்திற்கு நாம் செய்கின்ற நல்லது. ஆக யார் நம்பிக்கையாக நடந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம கொடுக்க பழகிக்கணும். அப்படி இல்லாமல் வந்து இவங்க நேர்மை இல்லை, இவங்க வந்து சொன்னபடி நடந்துக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சும் நீங்கள் அவங்கள அவங்களுடைய உதவி நமக்கு பின்னாடி தேவைப்படும், இல்லை நீ கொடுக்கலனாலும் அவங்களுடைய அவங்க அவங்க நம்மளை விட்டு போக போகிறது கிடையாது. நம்ம கேட்டாங்க கொடுக்கல அப்படின்னா கூட எல்லாருமே வந்து உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே பேச தான் செய்வாங்க. பேசாமல் யாரும் இருக்க மாட்டாங்க, பேசாமல் யாரும் எங்கேயும் போயிடவும் முடியாது. அதனால் வந்து நம்ம பணம் கொடுக்கல அப்படின்னா அவங்க நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம சண்டை போட தேவையில்லை, நான் கொடுக்க மாட்டேன், இல்லை எனக்கு ஒரு வேலை இருக்குது, எனக்கு ஒரு தேவை இருக்குது, இப்போ என்கிட்ட இல்லை அப்படி ஏதாவது ஒரு பொய் கூட சொல்லலாம். இந்த பணம் விஷயத்தில் நேர்மை இல்லாதவங்க ஏதாவது பணம் கேட்க வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்காம இருப்பதற்காக நம்ம ஏதாவது பொய் சொல்லலாம். அது வந்து தப்பு இல்லை, அது வந்து உண்மை தான். பொய் ஏன் சொல்கிறோன்னா கொடுக்க மாட்டோங்கிறத வேறு மாதிரி சொல்கிறோம். அதாவது கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறது ஒரு உண்மை, அந்த உண்மையை தான் வேறு மாதிரி சொல்கிறோம். இல்லை எனக்கு ஒரு தேவை இருக்குது, அவங்க என்ன வேணாலும் நினச்சிட்டு போகட்டும், அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய இல்லை. மீறி கொடுத்தாக்கா நமக்கு தான் வந்து அமைதி இல்லாமல் போகும், நிம்மதி இல்லாமல் போகும், திரும்ப திரும்ப ஏமாற்றப்படுவோம். ஒரு அப்போது வந்து நம்ம வந்து சண்டைக்கும் போக முடியாது, அல்லது அடிதடியிலையும் இறங்க முடியாது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து நம்முடைய கோபத்தை வந்து முறையாக வெளிப்படுத்த முடியாமல் நம்ம ஒரு இயலாமைகளால் நம்ம வந்து ஒரு கோழைத்தனம் நமக்கு வரும். நம்ம நம்மளை வந்து அவங்க வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி மனசுக்குள்ளே இவ்வளோ புழு கோபத்தை வச்சுக்கிட்டு அதை வெளிப்படுத்த முடியாமல் இருக்கும்போது அந்த கடன் வாங்கிட்டு கொடுக்காம இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து நம்மளை நினச்சி சந்தோஷப்படுவாங்க, நம்மளை வந்து கதற விடுறாங்க அப்படின்ற மாதிரி. அதனால் வந்து யார் இந்த பண விஷயத்தில் நேர்மை இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து எந்த உதவியும் பண விஷயத்தில் வந்து ஒரு ஒரு நிறைய பணம் அந்த மாதிரி கொடுக்குற விஷயத்தில் வந்து நம்ம வந்து கொடுக்காம இருக்கிறது தான் நமது உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. இல்லைன்னா நம்ம மனசில் அமைதி இல்லாமல் போயிடும், உடம்புல அமைதி இல்லாமல் போயிடும், ஆரோக்கியம் இல்லாமல் போயிடும், நோய் வந்து சேரும்.